வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகின் மிக உயரமான தேவாலயமாக சாக்ரடா ஃபெமிலியா மாறியது. அண்டார்டிக் ஆழ்கடலில் மரணப்பந்து கடற்பாசி கண்டுபிடிப்பு. உறைபனி உலகில் புதிய உயிரினங்கள். ஏதென்ஸிலிருந்து பக்தாத்திற்கு நேரடி விமானம் ஏஜியன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. உக்ரைன் ஏற்றுமதி ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் நடைமுறை. மூன்று நாடுகள் தடை நீக்க மறுப்பு. ரஷ்யா மேற்கத்தைய நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தும் கலப்பின போர், நிபுணர்கள் குற்றச்சாட்டு. ட்ரம்பின் அணுவாயுத எச்சரிக்கைக்கு கிரம்லின் பதில். பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் பதவி விலக வேண்டுமென அழுத்தம். சமூக ஊடகங்கள் தொடர்பிலான விதிகளை கடுமையாக்கும் சுவிட்சர்லாந்து. இனி விரிவான செய்திகள். உலகின் மிக உயரமான தேவாலயமாக சாக்ரடா ஃபெமிலியா மாறியது. பார்சிலோனாவின் சின்னமான சாக்ரடா ஃபெமிலியா பசிலிக்கா உலகின் மிக உயரமான தேவாலயம் என்ற புதிய பட்டத்தை பெற்றுள்ளது. வியாழக்கிழமை அதன் மைய கோபுரத்தின் ஒரு பகுதி உயர்த்தப்பட்ட பின்னர் அது உல் முன்ஸ்டரை விஞ்சியுள்ளது. இப்போது அதன் உயரம் நூற்று அறுபத்தோரு புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் எட்டியுள்ளது. ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று மற்றும் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூறுக்கு இடையில் கட்டப்பட்ட கோதிக் லூதரன் தேவாலயமான உல் முன்ஸ்டர் நூற்று அறுபத்தோரு புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்தில் உலகின் மிக உயரமான தேவாலயம் என்ற பட்டத்தை வைத்திருந்தது. அது சாக்ரடா ஃபெமிலியா ஒரு மீட்டர் வித்தியாசத்தில் அதை முறியடித்தது. சாக்ரடா ஃபெமிலியாவின் மைய கோபுரம் அடுத்த ஆண்டு நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்டார்டிக் ஆழ்கடலில் மரணப்பந்து கடற்பாசி கண்டுபிடிப்பு. உறைபனி உலகில் புதிய உயிரினங்கள். அண்டார்டிக் பெருங்கடலில் உள்ள ஆழமான உறைபனி கடலில் விஞ்ஞானிகள் டஜன் கணக்கான முற்றிலும் புதிய உயிரினங்களை கண்டுபிடித்துள்ளனர். நீருக்கடியில் உள்ள ஒரு எரிமலையை சுற்றியுள்ள பகுதிகளை ஜெர்மனியிலிருந்து சென்ற சர்வதேச விஞ்ஞானிகள் குழு ஆய்வு செய்த போது இந்த கண்டுபிடிப்பு நிகழ்ந்துள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட புதிய உயிரினங்களில் மிகவும் ஆச்சரியமூட்டுவது மரண பந்து என பெயரிடப்பட்டுள்ள புதிய வகை ஊனுண்ணி கடற்பாசியாகும். வழக்கமான கடற்பாசிகள் நீரை வடிகட்டி உணவை உட்கொள்ளும் நிலையில் இந்த மரணப்பந்து கடற்பாசி தனது உருண்டையான அமைப்பை பயன்படுத்தி அருகில் வரும் சிறிய உயிரினங்களை பிடித்து வேட்டையாடி உண்ணும் குணம் கொண்டது. பல்வேறு வகையான கடற்பாசிகள், நத்தைகள், புழுக்கள் மற்றும் பல ஒற்றை செல் உயிரினங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பூமியின் மிக குளிர்ந்த மற்றும் இருண்ட பகுதிகளில் கூட இவ்வளவு அதிகமான புதிய உயிரினங்கள் இருப்பது உலகின் பல்லுயிர் பெருக்கத்தின் மகத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் அண்டார்டிக் சுற்றுச்சூழலின் தனித்துவத்தை பறைசாற்றுவதுடன் காலநிலை மாற்றம் அல்லது மனித நடவடிக்கைகளால் அவை அழியும் முன் இந்த பகுதிகளில் உள்ள பல்லுயிர் செல்வத்தை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்துரைக்கின்றன. ஏதென்ஸிலிருந்து பக்தாத்திற்கு நேரடி விமானம் ஏஜியன் ஏர்லைன்ஸ் அறிவிப்பு. ஈராக் தலைநகர் பக்தாத்திற்கு ஏதென்ஸிலிருந்து நேரடி விமான சேவையை தொடங்க ஏஜியன் ஏர்லைன்ஸ் திட்டமிட்டுள்ளதாக கிரேக்க வெளியுறவு அமைச்சர் ஜியோர்கோஸ் ஜெராபெட்ரிட்டிஸ் உறுதிப்படுத்தினார். முதல் விமானம் டிசம்பர் பதினாறாம் திகதி இயக்கப்பட உள்ளது. பக்தாத்திற்கு நேரடியாக பறக்கும் முதல் ஐரோப்பிய விமான நிறுவனம் இதுவாகும். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஏஜியன் முன்னர் பக்தாத்தை தவிர்த்திருந்தது. இந்த நடவடிக்கை இரு நாடுகளின் பொருளாதார மற்றும் கலாசார உறவுகளை கணிசமாக அதிகரிக்கும் என கிரேக்க அமைச்சர் தெரிவித்தார். ஈராக்கில் தற்போது அனுபவித்து வரும் ஸ்திரத்தன்மை மற்றும் சர்வதேச அரங்கில் அதன் வளர்ந்து வரும் நிலைப்பாட்டை இந்த நடவடிக்கை காட்டுவதாக ஈராக் வெளியுறவு அமைச்சர் புவாட் ஹூசைன் வரவேற்றார். உக்ரைன் ஏற்றுமதி ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தம் நடைமுறை, மூன்று நாடுகள் தடை நீக்க மறுப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் உக்ரைனுக்கும் இடையே வர்த்தகத்தை மேலும் தாராளமயமாக்க வடிவமைக்கப்பட்ட புதிய வர்த்தக ஒப்பந்தம் புதன்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்தது. இது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒப்பந்தத்தை மாற்றியமைத்து உக்ரைனிய பொருட்களுக்கு கட்டணமில்லா அணுகலை விரிவுபடுத்துகிறது. இருப்பினும் அண்டை நாடுகளான ஹங்கேரி, போலந்து மற்றும் ஸ்லோவாக்கியா ஆகியவை உக்ரைனிய விவசாய இறக்குமதிகள் மீதான தங்கள் தேசிய தடைகளை நீக்க மறுத்துவிட்டன. இது ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவுக்கு அரசியல் தலைவலியாக மாறியுள்ளது. ரஷ்ய படையெடுப்புக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்தின் சந்தை உக்ரைனிய பொருட்களுக்காக முழுமையாக திறக்கப்பட்டது. இதனால் அண்டை நாடுகளின் விவசாயிகள் நியாயமற்ற போட்டி நிலவுவதாக குற்றம் சாட்டி போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த சிக்கலுக்கு தீர்வு காண அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நீடித்த சர்ச்சை ஐரோப்பாவின் மிகப்பெரிய விவசாய திறனை கொண்ட உக்ரைன் எதிர்காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான பாதையில் உள்ள பரந்த சவால்களை எடுத்து காட்டுகிறது. ரஷ்யா மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தும் கலப்பின போர், நிபுணர்கள் குற்றச்சாட்டு. ரஷ்யா மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக பயன்படுத்தும் கலப்பின போர் உத்திகளும் இஸ்லாமிய அரசு போன்ற பயங்கரவாத குழுக்களும் பயன்படுத்தும் உத்திகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக பாதுகாப்பு ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜெர்மன் சான்சலர் ஃபிரெடரிக் மெர்ஸ் உட்பட பலரும் மொஸ்கோ மீது இந்த குற்றச்சாட்டை கூறியுள்ளனர். சமூக ஊடகங்கள் வழியாக சாதாரண பொதுமக்களை ஆட்சேர்ப்பு செய்வது, சிறிய உளவு மற்றும் நாச வேலைகளை செய்ய ரஷ்யா பயன்படுத்துகிறது. இதில் தீ வைப்பு மற்றும் இராணுவ உள்கட்டமைப்பை புகைப்படம் எடுப்பது ஆகியவை அடங்கும்.
I S பயங்கரவாத குழுவும் இணையத்தை பயன்படுத்தி மக்களை தீவிரமயமாக்கியது மற்றும் ஐரோப்பிய குற்றவாளிகளை வன்முறை நடவடிக்கைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்தது. மக்களிடையே குழப்பத்தையும் பாதுகாப்பின்மையையும் உருவாக்குதல், நிதி பாதுகாப்பை தேடும் அல்லது சித்தாந்த ரீதியாக உந்துதல் பெற்ற ஒழுக்க ரீதியாக கேள்விக்குரிய நபர்களை ரஷ்யா இலக்கு வைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சர்வதேச பயங்கரவாத எதிர்ப்பு மையத்தின் நிபுணர் ஒருவர் ரஷ்யாவின் இராணுவ கோட்பாட்டில் அரசுக்கு இடையேயான பயங்கரவாதத்தில் கலப்பின போர் என்பது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி என்பதை முழுமையாக அறிந்திருக்கிறார்கள் என கூறினார். ட்ரம்பின் அணுவாயுத எச்சரிக்கைக்கு கிரெம்ளின் பதில். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அணுவாயுதங்களை சோதிக்க உத்தரவிட வேண்டும் என்ற தனது நோக்கம் குறித்து சமீபத்தில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு ரஷ்யா பதில் அளித்துள்ளது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே புதிய ஆயுத போட்டி தொடங்குமா என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவிடம் கேட்கப்பட்ட போது அவர் இன்னும் இல்லை என பதிலளித்தார். அணுவாயுத சோதனைகளை தடை செய்யும் சர்வதேச ஒப்பந்தத்தை அமெரிக்கா மீறினால் மொஸ்கோவும் பதிலடி கொடுக்கும் என்று பெஸ்கோவ் வாஷிங்டனுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அணுவாயுதங்களை சோதிப்பதாக ட்ரம்ப் கூறியது ரஷ்யா சமீபத்தில் சோதனை செய்த புதிய அணுவாயுத ஏவுகணையான புரேவெஸ்னிக் ஏவுகணையை குறிக்கலாம். பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் பதவி விலக வேண்டுமென அழுத்தம். சால்துகோல் செய்தது போல் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் பதவி விலக வேண்டுமென புரூனோ ரெத்தாயோ தெரிவித்துள்ளார். மக்ரோன் பதவி விலகலை தேர்ந்தெடுக்க வேண்டும். மூன்று விதமான தெரிவுகள் அவர் முன் உள்ளது. ஒன்று, அவர் பதவி விலக வேண்டும். இரண்டாவது, பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டும். மூன்றாவது, பொது வாக்கெடுப்புக்கு செல்வது என அவர் நேற்று காலை வானொலி நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்தார். இது போன்ற ஒத்த கருத்தை முன்னாள் பிரதமர் எத்துவார் பிலிப் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார்.